டூர் ஆர்கனைஸ் பண்ற ஆர்கனைசர் கொடுத்து இவரும் ட்ரிப் போயிட்டு வர்றார். இவ்வளவுதான் சம்பவம். அதுக்கு பிறகு இவர் வெளியே வந்து உலக கோடீஸ்வரனாக மாறுறார். மாறினமே ஒரு நாள் இவருக்கு அந்த பலஸ்தீன் டீச்சரை ஞாபகம் வருது. அந்த பலஸ்தீன் நாட்டை சேர்ந்த தனக்கு ஒரே ஒரு ரியால தந்த அந்த ஆசிரியர் நினைச்சு பார்த்து தேடுறார். அவரை பத்தி தேடினா கேள்விப்படுது, அவருக்கு இப்ப டீச்சிங் இல்லை, ஸ்கூல்ல இருந்து விலக்கிட்டாங்க, அவருக்கு வீசா இல்லை, அவர் இப்ப பலஸ்தீனுக்கு திரும்ப போக போறாரு. ஒரு மாதிரியா போய் தேடி பிடிச்சா டீச்சர் கொஞ்சம் வயசான நிலையில இருக்கிறார். அவருக்கு இங்க வீசாவும் கிடையாது, பலஸ்தீனுக்கு போறேன்டா அவங்களுக்கு தெரியும் அங்க நிலைமை மோசம். இவர் போய் கேட்கிறாரு, நீங்க தானா இவர்ன்னு சொல்லி. அவர் ரீகால் பண்ணி, ஓ நான் தான் உனக்கு படிப்பிச்சிருப்பேன், நீ என்ன செய்கிறாய் அப்படின்னு கேட்க இவர் சொல்றார், இப்படித்தான் நான் உங்கள்கிட்ட படிச்சிருக்கிறேன், நான் ஒரு டூர் போக வேண்டியது, எனக்கு ஒரு ரியால் காசு தேவைப்பட்டுச்சு, யாரும் தரக்கூடிய நிலையில வீட்டில் கஷ்டம், அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு போட்டி ஒன்று வச்சு அதில் வென்றவருக்கு ஒரு ரியால் கொடுக்கறதா சொன்னீங்க, போட்டியில் நான் வெற்றி பெற்று எனக்கு ஒரு ரியால் தந்தீங்க, உண்மையில எனக்கு ஒரு ரியால் தாரத்துக்காக நீங்கள் உருவாக்கின போட்டியோ அல்லது இயல்பாக நீங்கள் நடத்தின போட்டியோ எனக்கு தெரியாது, அந்த ஒரு ரியால் என் வாழ்க்கையில மறக்க இயலாத ரியால். உங்களோட நிலைமை என்ன? இல்லை மகன், இப்போ என் நிலைமை மோசம், ஸ்கூல்லேருந்து விலக்கிட்டாங்க, எனக்கு இப்போ விசாவை முடிஞ்சிட்டு இப்போ நான் பலஸ்தீனை திரும்ப போகணும், அதுதான் நான் யோசிச்சு கொண்டிருக்கிறேன், என்ன செய்யறதே விளங்கல. கையோட பிடிச்சி வாகனத்தில் ஏற்றி கொண்டு போய் அவர்கிட்ட பத்து விலாஸை காட்டி, இதில் உங்களுக்கு விருப்பமான விழாவை எடுங்க, நீங்கள் அங்கே தங்குங்க, நீங்கள் மௌத்தாகும் வரைக்கும் இனி சவுதியில் நிற்பீங்க, உங்களுக்குள்ள நூறு வீத ஸ்பான்சர்ஷிப் என்னுடையது, உங்களுக்கு விருப்பமான தொகையை சொல்லுங்க, நான் மாதம் மாதம் சம்பளமாக தாரேன்னு சொல்லி. அவர் மெய் மறந்து போறார். தம்பி இதெல்லாம் என்னத்துக்கு, நீங்க உனக்கு எனக்கு ஒரு ரியால் தந்திக்கிறீங்க, ஒரு ஒரு ரியாலுக்கு ஒரு ஒரு ரியாலுக்கு இதெல்லாம் ஏன் என்று கேட்டபோது அவர் சொன்னார், அந்த ஒரு ரியால் என்பது என்னை பொறுத்தவரை என்கிட்ட இருக்கிற எல்லா சொத்துக்கும் சமமானது. அன்றைக்கு நான் அடைஞ்ச வேதனை, நான் பட்ட கவலை, சின்ன புள்ளலையா, அந்த கவலையை நீங்க நீக்கினீங்களே, அந்த கண்ணீரை தொடச்சிங்களே, இதை என் வாழ்க்கையில மறக்க இயலாது, நீங்க கடைசி வரைக்கும் என்னோடு இருக்கணும். இந்தா இருக்கு வீடு, வாகனமும் கொடுக்கிறார், வாகனத்தையும் கொடுத்து அவரே இந்த சம்பவத்தை சொல்றார். சுலைமான் ராஜியே இந்த சம்பவத்தை சொல்றார். அந்த ஒரு ரியால் எனது வாழ்க்கையில் ஏற்படுத்தின மாற்றத்தை நான் ஆழமாக உணர்ந்து அதுக்கு நன்றி கடனாக இதை செஞ்சேன், ஆனா இதுக்கு ஈடாக மாட்டாதுன்னு சொல்லி. ஒரு டீச்சர் கொடுத்த ஒரு ரியால், எங்கட பிள்ளைக்கு கொடுத்த ஒரு ரியால் எங்களுக்கு ஞாபகம் மிக்கும், ஒரு ரியாலா கொடுக்குறோம், புள்ள ஐம்பது ரூபா கேட்டா நூறு ரூபா கொடுக்குறோம், தங்கம் இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லி.
HardoffTrading.
எங்கட தங்கமே அது, எங்கட உசுறு இல்லையா? ஆனா எங்கட பிள்ளைகள் பிரேக்ஃபாஸ்ட் இல்லாம வர பிள்ளைகள் இருக்கிறாங்க. நேத்திரோ ஒழுங்கா டின்னர் எடுக்காத புள்ள வரும், ஒழுங்கான ஷூ இல்லாத புள்ள வரும், கொப்பி புஸ்தகம் இல்லாத புள்ள வரும். ஆனா கண்டு கண்டு திக்கி ஸ்கின் எங்களுக்கு. இப்ப இந்த பாவங்களை தொடர்ந்து பார்த்தா பாவத்தோட பார தூரம் விளங்குறதில்ல, வறுமையை தொடர்ந்து பார்த்தா வறுமையோட கொடுமை விளங்குறது இல்லை, பசிச்சாக்களை தொடர்ந்து பார்த்தா அது கணக்கு இல்லாம போறது. இது ஒரு பெரிய ஒரு ப மனித பலவீனம்.
இன்றைக்கு கொழும்புல மாஷா அல்லாஹ் ஒரு பெரிய வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்குது. ஏண்டா எல்லாரும் சொல்லுவாங்க கொழம்பட்ட கிரி கமட்ட கக்கிரின்னு சொல்லி, ஆனால் மறுபக்கம் தான் இருக்குது கொழம்பைக்கு கக்கிரி, மாவனலுக்கெல்லாம் கிரி. அதான் உண்மை யதார்த்தம். அதாவது கொழும்பு வாழ் பாரம்பரிய முஸ்லீம்களுடைய நிலையை நீங்கள் அறிஞ்சிங்கன்னு சொன்னால் ரத்த கண்ணீர் வடிப்பீங்க. அங்கே முஸ்லீம் பிள்ளைகள் ஸ்ட்ரீட் சில்ட்ரனாக, பாதையோர சிறுவர்களாக இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளில் பலர் பிரமத வணக்க ஸ்தலங்களில் வளர்க்கப்படுகிறார்கள். நிறைய பிள்ளைகள் போதை வஸ்து கடத்தலுக்கு பயன்படுத்தப்படுகிறார்கள். இப்போ கடந்த ரெண்டு வருடங்களுக்கு முன்னால் நிறைய பிள்ளைகளை தூக்கிச் சென்று உத்தியோகபூர்வமாக தூக்கிச் சென்று அவர்களை மதமாற்றம் செய்தார்கள். சேவ் the pearls என்ற ஒரு திட்டத்தை ஆரம்பித்து, இந்த முத்துக்களை பாதுகாப்போம் என்ற ஒரு திட்டத்தை ஆரம்பித்து இந்த பிள்ளைகளை எல்லாம் காப்பாற்றுகின்ற ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். அதே போல பாடசாலைகள் ரெண்டு மூணு பாடசாலைகள் மூடப்படும் நிலை வந்தது. இப்போது அந்த பாடசாலைகளை மூடாமல் இருப்பதற்கு நாளாந்தம் பஸ் போக்குவரத்து இந்த சமூகத்தால் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. ஜம்மியத்துல் உலமா அந்த பஸ் போக்குவரத்தை ஒழுங்கு செய்திருக்கிறது. ஜஹிரா காலேஜை மையப்படுத்தி ஒரு மிகப்பெரிய வேலை திட்டம் இப்போது கொழும்பிலே முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இவையெல்லாம் நான் ஏற்கனவே சொன்னது போல சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிற விழிப்புணர்வின் எழுச்சியின் மறுமலர்ச்சியின் விளைவுகள்.